இந்திய அணிக்கு பயிற்சி அளிக்க விரும்புவதாக கூறியுள்ள கௌதம் கம்பீர், அதனை காட்டிலும் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஒருவருக்கு சிறந்த கௌரவம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார்.
இந்திய கிரிக்கெட் அணியின் தற்போதைய பயிற்சியாளர் ராகுல் டிராவிடின் பதவிக்காலம் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை தொடருடன் முடிவுக்கு வருகிறது. இதையடுத்து அப்பதவிக்கு முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர் நியமிக்கப்படலாம் என்ற கருத்து பரவலாகி வருகிறது. இந்நிலையில் அபுதாபியில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட கம்பீரிடம் மாணவர்கள் சரமாரியாக கேள்விகளை முன்வைத்தனர். அப்போது ஏன் தாங்கள் இந்திய அணிக்கு பயிற்சியாளராக பொறுப்பேற்று உலகக்கோப்பையை மீண்டும் வென்று தரக்கூடாது என்று ஒரு மாணவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய கம்பீர், இந்திய அணிக்கு பயிற்சி அளிப்பதை மிகவும் நேசிக்கின்றேன். தேசிய அணிக்கு பயிற்சி அளிப்பதை காட்டிலும் முன்னாள் வீரர் ஒருவருக்கு வேறு பெரிய கௌரவம் ஏதும் இருக்க முடியாது என்று புன்முறுவலுடன் அவர் பதிலளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.